பகைவரை வெட்கப்படுத்தும்படி தாவீதுக்கு துணை செய்து தேற்றுகிற கர்த்தாதி கர்த்தரின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். டிசம்பர் பதினெட்டாம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் எண்பத்தி ஆறாம் சங்கீதம் பதினேழாம் வசனம், எண்பத்தாறு பதினேழு. கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்பட்டு போகும்படி எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். இது தாவீதின் விண்ணப்பம். இந்த சங்கீதத்தில் தாவீதின் பத்து விண்ணப்பங்கள், அவரது பத்து செயல்களும் பண்புகளும், தேவனின் பதினைந்து பண்புகளும் செயல்களும், எல்லா ஜாதிகளின் இரண்டு செயல்களும், துன்மார்க்கரின் மூன்று செயல்களும் அடங்கி அடங்கியுள்ளது. இதில் தாவீதின் செயல் விண்ணப்பங்கள், துதிகள், அவனுடைய பண்பு, கர்த்தருடைய பண்புகள், செயல்கள் எல்லாம் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். மேலே குறிப்பிட்ட வசனம் தாவீதின் விண்ணப்பம். இதில் ஒரு அடையாளத்தை கேட்கிறார். தான் விசுவாக்கு விசுவாசிக்கும்படி அவருக்கு அடையாளம் கேட்காமல் பகைவர் கண்டு வெட்கப்படும்படி அடையாளத்தை காண்பித்தருளும்படி தாவீது கேட்கிறார். தேவன் தாவீதின் ஜெபத்தை நிச்சயமாக ஜெபத்திற்கு நிச்சயமாக பதில் கொடுப்பார் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையை காண்பிக்கிறது. தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனத்தில் தமது வாக்குறுதியை உறுதிப்படுத்தியுள்ளார். கிதியோனும் இவ்வாறே கேட்பதை நாம் நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் வசனங்கள் முப்பத்தி ஆறிலிருந்து நாற்பத்தாறு நாற்பது வரை காண்கிறோம். நாம் முழு விசுவாசத்துடன் கர்த்தரை நோக்கி ஜெபிப்போமாக. அடையாளம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் கர்த்தரையும் அவருடைய வார்த்தையும் முற்றிலும் நம்புவோமாக. வேதத்தில் தரப்பட்டுள்ள ஒவ்வொரு வாக்குறுதியும் நமக்கு அடையாளங்களாக இருக்கிறது. கர்த்தர் தாவீதுக்கு துணை செய்கிறார் என்பதையும் அவரை கர்த்தர் தேற்றுகிறார் என்பதையும் தாவீதின் பகைஞர்கள் கண்டு வெட்கப்படும்படிக்கு அவருக்கு ஒரு சாதகமாக ஒரு அடையாளத்தை காண்பிக்கும்படி கர்த்தரிடம் விண்ணப்பம் பண்ணுகிறார். விசுவாசத்துடன் கேட்கிறார். ஜெபம். தாவீதைப் போல சுவாமி, நாங்களும் விசுவாசத்துடன் ஜெபித்து எங்கள் வேண்டுதலுக்கெல்லாம் நீர் பதில் கொடுப்பீர் என்று நம்புகிறோம் சுவாமி. நீர் எங்களுக்கு துணை துணை செய்கிற தேவனாக இருப்பதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இதெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பரமபிதாவே, ஆமேன்.